ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக யூஎஸில் வந்து ஒருத்தவங்க என்னை பார்த்து பேசினாங்க. ஏதோ ஒரு சர்வீஸில் அவங்க வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. How does it feel to be Pastor Thomas Raj டாட்டர்னு கேட்டாங்க. என்னை அந்த கொஸ்டின் ரொம்ப திங்க் பண்ண வச்சது. கேட்டாங்க, பாஸ்டர் தாமஸ் ராஜுக்கு மகளாக இருப்பது உங்களுக்கு எப்படி இருக்குது ஃபீலிங்கு அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு 3 காரியங்களை பாஸ்டர் தாமஸ் ராஜ் மகளாக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறேன். எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த காரியங்கள் 3 காரியங்கள். பாஸ்டர் தாமஸ் ராஜ் வந்து ஒரு வேளை உலகத்துக்கு அவர் பெரிய ஒரு பர்சனாக இருந்தாலும் எங்களுக்கு he was a regular dad. ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய கடமைகளை எங்கள் அப்பா எங்களுக்கு நேர்த்தியாக எல்லாமே செஞ்சார். I remember மம்மிக்கு சிக்காகிற நேரங்களில் அப்பா சமைப்பாங்க வீட்டில். நான் சின்னதாக இருக்கும்போது எங்கள் அப்பா மாதிரி பூரி கிழங்கு யாருமே நீங்கள் பண்ண முடியாது, சான்ஸே இல்லை. I still remember மம்மிக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பா சமைப்பாங்க. ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுவாங்க, காலேஜில் பிக் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை எங்களை ட்ரிப்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அந்த ட்ரிப்புக்கு அப்பா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. He'll save for it. ஏன்னா ஊழியத்தில் வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கும். நாங்கள் ட்ரிப்பு போகிறோம், 3 நாள் ட்ரிப்பு போகிறோன்னா அந்த 3 நாளும் நாங்கள் கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. அது ஒரு மாங்காய் சுண்டலாக இருக்கலாம், அல்லது நல்ல ஹோட்டலில் சாப்பாடாக இருக்கலாம். Whatever we ask, he will never say no. ஒரு தகப்பனாக அவர் செய்ய வேண்டிய காரியங்களை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் அந்த மாதிரி ட்ரிப்ஸ் இப்போ சில நேரங்களில் எஸ்யூ கேம்ப் கூட போயிருக்கோம் 3 நாளைக்கு. எங்களோடவே இருப்பார் ஃபுல்லாக. நாங்கள் வந்து பேட்மிண்டன் விளையாடினா எங்களோட பேட்மிண்டன் விளையாடுவார், எங்களோட இருப்பார், பேசுவார். சகலமும் ஒரு ரெகுலராக அப்பா செய்ய வேண்டிய காரியங்களை அவர் ஊழியத்திலே அதிகமான பிஸியான காலங்கள் நான் வந்து இருக்கும்போது ஊழியத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் பிஸியாக இருந்தாங்க. ஆனாலும் அப்பா வந்து அன்னைக்கு இருந்தது போலவே நான் எனக்கு ஞாபகம் தெரிந்த வயசுலேருந்து அப்பா எப்படி இருந்தாங்களோ, he has never changed. He's the same dad, he's the same regular dad. இன்னைக்கு வரைக்கும் அதே விசாரிப்பு தான். நான் வந்து யூஎஸ்லேருந்து கிளம்புறேன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த கரெக்டாக டைம் பார்த்துட்டே இருப்பாங்க, கால் பண்ணுவாங்க, கிளம்பிட்டியா கிளம்பிட்டியா, பாஸ்போர்ட் எடுத்தியா, ரெடி பண்ணியா. ஹில் கீப் லைக் சான்ஸே இல்லை, செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஏர்போர்ட் வந்தப்புறமா கேட்பாங்க, கால் பண்ணுவாங்க, ஏர்போர்ட் வந்துட்டியா, செக்இன் எல்லாம் ஓகேவாச்சா, வெயிட் எதுவும் பிரச்சனை இல்லையே. இப்படி like constantly checking on you. ஏர்போர்ட்டுக்கு ஆள் போகிறது செக் பண்ணுவாங்க. ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணாங்கன்னா அவங்கள கால் பண்ணுவாங்க, பிக்கப் பண்ணிட்டீங்களா, வந்துட்டாலும். வீட்டுக்கு வந்தாலும் என்னென்ன பொறுப்புகளை ஒரு ஃபாதராக அவர் செய்ய வேண்டுமே. He was a regular dad, but at the same time he was an extraordinary dad. ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய காரியங்களை எக்ஸ்ட்ராடினரியாக அவர் செய்தார். நான் உண்மையாகவே பாக்கியம் பெற்றவர். ரெண்டாவதாக சொல்லணுன்னா, எங்கள் அப்பா ரொம்ப responsible. It's a very responsible dad. ரெஸ்பான்சிபிள்னு சொன்னால் எங்களோட ஃபிசிக்கல் நீட்ஸ், என்னென்ன தேவைகள் எங்களுக்கு ஃபிசிக்கலாக தேவையோ அது எல்லாம் குறைவில்லாமல். எங்கள் அப்பா வந்து எப்பவுமே சொல்வாங்க, ஆடம்பரம் வேண்டாம், தேவையா உனக்கு தேவைன்னா உடனே நான் செய்கிறேன். ஆனால் ஆடம்பரமான காரியங்கள் கேட்கும்போது அப்பா has never stopped to say no. எனக்கு ஒரு முறை ஞாபகம் இருக்குது, நான் யூஎஸ்லேருந்து வரும்போது நான் ஏதோ கடைக்கு எங்கேயோ போனேன். அப்போ வந்து அப்பா எனக்கு போகும்போது காசு கொடுத்தாங்க கையில், செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு. அப்போ நான் போயிட்டு செலவழிச்சிட்டு வந்துட்டேன். வந்துட்டோடனே நெக்ஸ்ட் டே நினைக்கிறேன், நெக்ஸ்ட் டேவோ அதுக்கப்புறம் திருப்பி நான் கடைக்கு போனேன். அப்போ வந்து அப்பா கேட்டாங்க, காசு இருக்கா செலவுக்குன்னு. நான் சொன்னேன், இல்லைப்பா பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். காசு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைப்பா கடைக்கு போயிட்டு வந்தேன் அன்னைக்கு. அப்பா சொன்ன ஒரு வார்த்தை நான் என் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். யூஎஸ்காரி மாதிரி செலவழிக்காதுமா, தேவைக்கு செலவழி. அதை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார். ஃபிசிக்கல் நீட்ஸ் மாத்திரம் இல்லை, எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் நீட்ஸ் எல்லாம் அப்பா ரொம்ப மீட் பண்ணாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் அப்பாவுடைய பிரசங்கத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட காரியங்களை காட்டிலும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் எப்படி வாழ வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டேன். காலையில் எழும்புவாங்க எங்கள் வீட்டில் வந்து, நான் இங்கே இருக்கும்போது family prayer was a must. அது வந்து அதுக்கு வந்து எக்ஸ்கியூஸே கிடையாது. காலையில் வந்து ரொம்பலாம் வந்து எழுப்ப மாட்டாங்க அப்பா, இப்படிலாம் தட்டலாம் மாட்டாங்க. என்னோடய ரூம் எப்படி இருக்கும், நானும் அந்த ரேச்சலும் ரூமு, இங்கே வந்து அண்ணன் எல்லாம் ரூம், 2 ரூம் தான் இப்போ இருக்கும் பெட்ரூம். அங்கே வந்து நிற்பாங்க, கேப்ரியல், மைக்கேல், அவ்வளோதான். ஒரு வாட்டி தாங்க கூப்பிடுவாங்க, ரொம்பலாம் சத்தமாலாம் கூப்பிட மாட்டார். அந்த ரூமில் ஏஞ்சல், ஜோயல், ரேச்சல். எங்கள் மம்மி எழுப்புறது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டை உருவாங்க, தட்டுவாங்க, டே எழுந்துரி. அப்பா ஒரு குரல் தான், எல்லாரும் எழுந்திரிச்சு எழுப்பிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டார். நேராக போய் முட்டி போட்டு அவர் பாட்டுக்கு ஸ்தோத்திரம் பேசுன்னு அதான் ஆரம்பிச்சிருவார். 5 நிமிஷத்தில் எல்லாரும் வந்து லைனாக உட்காருவோம். Every day he made sure that we sat for family prayer. இன்றைக்கு கூட நாங்கள் எல்லாம் வெவ்வேறு நேரங்களிலே வருகிறோம், கூடுகிறோம். ஆனால் அவர் இருந்தாருன்னா, நாங்கள் எல்லாம் இருந்தோன்னா, ஜெபத்துக்கு வரீங்களா, எல்லாரும் வாங்க ஜெபத்துக்கு உட்காருங்க. ஸ்பிரிச்சுவல் காரியங்களிலே அதிகமாய் அவர் எங்களுக்கு வந்து அதிகமாக, சில நேரங்களில் நாங்கள் வீட்டில் பாட்டு கேட்டுக்கொண்டு இருப்போம். நாங்கள் சின்னதில் அப்போல்லாம் சின்ன கேசட் ரெக்கார்டர், சிடி, இப்போ நாங்கள் இங்கிலீஷ் பாட்டெலாம் கேட்க ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள்லாம் பாட்டு போட்டு கேட்டுட்ருப்போம். கொஞ்ச நேரம் விட்டுருவார் அமைதியாக, மெதுவாக வருவார். அந்த டோர் வாசலில் நின்று சொல்லுவார், பாட்டு கேட்டுகிட்டே பரலோகம் போயிடலாம் நினைக்காதீங்க, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னதாக அவர் சொல்லுவார். ஆனால் அது என்னுடைய மனதில் ஆழமாய் பதிந்தது. வாழ்க்கையில் என்ன முக்கியம், உன்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு என்ன முக்கியம். நான் எத்தனையோ முறை, எத்தனையோ முறை நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அந்த மாடியில் வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். அப்பா வந்து எப்போவுமே ஜெபத்துக்கு அந்த பாய் ஒன்று எடுத்துகிட்டு மேலே போவாங்க. எத்தனையோ முறை நான் அப்பாவை பார்த்துருக்கேன். அந்த பாயை விரித்து அப்பா வந்து சும்மா அந்த வாய்க்குள்ளே முனகிற ஜெபம்லாம் என்றைக்குமே பண்ணதில்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாயை திறந்து அவ்வளவு சத்தமாக ஜெபிப்பார். அவருடைய ஜெபத்தின் வேல்யூ வந்து எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அப்பா இருக்கும்போது நான் அப்பா பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது வாய் மாத்திரம் அசைஞ்சிட்டே இருக்கு. அப்போ நான் நினச்சேன், என்ன ஆச்சு அப்பாவுக்கு, ஏதோ வலிக்குதா, ஏதோ சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி பார்க்குறேன், கையை தட்டி பார்க்குறேன். அப்பாவுக்கு வந்து அப்போ வந்து இது போட்டிருக்காங்க, he cannot even speak, அதான் வாய்ஸ் வராது, பேச்சு இல்லை. ஸோ வாய் மாத்திரம் முனக்கி கொண்டே இருக்கிறது. நான் கிட்ட போய் பார்க்குறேன், என்ன பண்ணுறாங்க அப்பா அப்படின்னு. கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டே இருக்கேன், வாய் அசைந்து கொண்டே இருந்தது. ஆமேன் என்று வாய் அசைந்தது. சத்தம் வராவிட்டாலும் அவர் ஜெபிப்பதை மாத்திரம் விட்டு விடவே இல்லை. வேதம் வாசிப்பு வந்து நான் சொல்லி தெரிய தேவையில்லை. You always, நாங்கள் ஆஃபீஸ் ரூமில் போய் பார்த்தா, நான் அதிகமாக என் அப்பாவை வந்து மேகசீன்ஸ்லாம் ரொம்ப படித்து பார்த்ததில்ல. நியூஸ் பேப்பர் படிப்பாங்க மம்மியும் அப்பாவும் ரெண்டு பேரும். காலையில் அவங்களுடைய பைபிள் ரொட்டீனு, வாக்கிங் ரொட்டீன் எல்லாம் முடித்தோடனே இந்த நியூஸ் பேப்பர் ரொட்டீன் வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். ஹிந்து பேப்பர், தினமலர் பேப்பர் படிப்பாங்க. அதோடு வர அட்டாச்மெண்ட்ஸ் அவ்வளோதான். மற்றபடி எப்போ நீங்கள் அப்பா ஆஃபீஸ்க்குள்ளே போனாலும் அந்த பைபிள். நான் யூஎஸ்க்கு ஃபஸ்ட்டு போனப்போ அப்பாட்ட கேட்பேன், அப்பா என்னப்பா வேணும்னு கேட்டால், அந்த அண்டர்லைன் பண்ணுறதுக்கு பென்சில் பேனா இருக்கும்லம்மா பைபிள், அது வாங்கி கொடுமா, ரொம்ப நல்லா இருக்குமாங்க. எத்தனையோ முறை வருட வருடம் நான் அங்கேருந்து பென்சிலும் பேனாவும் அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப கேட்கவே மாட்டார். நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், 21 வருஷம் நான் அமெரிக்காவில் இருந்திருக்கேன். எங்கள் அப்பா என்கிட்ட அமெரிக்காவிலேருந்து கேட்டதெல்லாம் டவ் சோப்பு, ஜில்லட்டு, அவினோ க்ரீம், இது மூணு தாங்க அப்பாவுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். He lived very simple. He was a very, very responsible man. Family needs, he kept it first. எங்களுக்கு என்னென்ன தேவையோ, ஸ்பிரிச்சுவல் நீட்ஸ், ஃபிசிக்கல் நீட்ஸ் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நேர்த்தியாய் அப்பா வந்து ஆல்வேஸ் ப்ரிப்பேர் பண்ணி பிளான் பண்ணாங்க. I am very thankful for that. மூன்றாவதாக எனக்கு அப்பாட்ட ரொம்ப பிடித்தது, he was a remarkable dad.
அவங்க ரிமார்க்கபிள்னா அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மாதிரியாக வாழ்ந்தாங்க. தனக்கு முன்பாக தனக்கு பின்பாக வருகிற பிள்ளைகளுக்கு எல்லாமே அவங்க வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு மாதிரி. எல்லாவற்றிலும் நான் அப்பாவை பற்றி நான் நிறையா I used to be amazed. அவங்க பேசுகிற வார்த்தைகள் கூட அப்பா கிட்ட எனக்கு நிறைய ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து கொஞ்சமாக பேசுவாங்க, ரொம்ப பேசுவாங்க, வள வள வளன்னு பேச மாட்டாங்க. நாங்கள்லாம் சில நேரம் டைனிங் டேபிளில் தான் அப்பாவோட பேசுவோம். நிறைய நேரங்களில் அவங்க மினிஸ்ட்ரியில் பிஸியாக இருப்பாங்க. So the only time mummy always made sure dinner time we all sit together. நாங்கள் வந்து நைட்டு சாப்பாடு எல்லோரும் குடும்பமாக சாப்பிடுவோம். ஸோ குடும்பமாக உட்காந்து சாப்பிடும்போது அப்பா பேசுவாங்க எங்களோட. நாங்கள் நிறைய கேள்விகள் கேட்போம், எல்லாமே பதில் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் இந்த டைம் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. நாங்கள் சில நேரம் அப்பா எழுந்திரிச்சு போனப்புறம் நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் திருப்பி வருவாங்க, இன்னும் உட்காந்துருக்கீங்களா, எழுவுங்கன்னுவாங்க. You always made sure that we know what we speak. எங்களுடைய வார்த்தைகளிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்பதை அவங்க ரொம்ப வந்து முக்கியத்துவப்படுத்தினாங்க. அவங்களுடைய ஆக்ஷன்ஸ்லேயும் எனக்கு அப்பா கிட்ட ரொம்ப பிடிச்சது அவங்களுடைய விசுவாசம். நீங்கள் எல்லாருமே நேற்றுலாம் கூட சொன்னீங்க, அவங்களுடைய விசுவாசம் நான் வந்து மறக்கவே மாட்டேன். என்னுடைய கல்யாணத்தில் அப்பா வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வெட்டிங்கில் நான் அவ்வளவு அப்பாவோட ஃபெய்த்தை நான் பார்த்தேன். நான் வந்து அன்றைக்கி புடவை வாங்க போகிறேன், நிறைய சாட்சிகள் இருக்குது என்னுடைய கல்யாணத்தை பற்றி. நான் இது ஒன்று மாத்திரம் சொல்கிறேன். புடவை வாங்க போகிறேன்னு சொன்னேன் அப்பாட்ட. மம்மி சொன்னாங்க, எங்கேயும் காஞ்சிபுரத்தில் அங்கே வந்து பட்டு புடவைகள் கம்மியாக இருக்குமா, அங்கே போகலான்னு யாரோ சொன்னாங்கன்னு. சரி மம்மின்னு அப்பாட்ட முந்தின நாளே சொல்லியிருந்தேன். அப்பா காஞ்சிபுரத்தில் எங்கேயோ பட்டு புடவைகள் வாங்குறாங்களாப்பா, நான் மம்மியோட போகிறேன். சரிம்மா எவ்வளவு வேணும்னு கேட்டாங்க. I think mummy வந்து 20,000 கேட்டாங்க. 20,000 ருபீஸ் வேணும். சரிம்மா. அப்பா கிட்ட ஒரு பைசா கிடையாது. அன்றைக்கு நைட்டு படுக்கும்போது எனக்கு இது தெரியாது. காலையில் எழும்புனோம், எல்லாம் ரெடியானோம். அப்பாட்ட போய் நான் நிற்கும் போது அதுக்கு முன்பாக ஒரு சகோதரி வந்தாங்க. நம்முடைய சபையில் மிகவும் மிகவும் ஏழ்மை நிலைமையில் இருக்கிற ஒரு சகோதரி. இது வந்து என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் கூட இன்னும் நிறைய நாள் இருக்குது, ஒரு மாதம் இருக்குது கல்யாணத்துக்கு. அந்த சகோதரி வந்து காலை வேளையில் அப்பா கையில் காணிக்கை கொடுத்தாங்க. அந்த பேப்பரில் எழுதியிருந்தது, அந்த கவரில், ஃபார் ஏஞ்சல்ஸ் வெட்டிங். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்பா அதை திறந்து பார்த்தாங்க, 20,000 ரூபாய். நான் என்ன கேட்டேனோ அதே அமௌண்ட் அப்பா கையில் எடுத்து கொடுத்து சொன்னாங்க, உன்னுடைய திருமணத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்திப்பார். நான் சொல்கிறேன், என் திருமணத்துக்கு அப்பா கிட்ட எந்த காசும் இல்லை, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னுடைய திருமண எக்ஸ்பென்சஸ் முடியும் போது அப்பா சொன்னாங்க, எவ்ரி சிங்கிள் பென்னி ஆண்டவர் கொடுத்தார். ஒவ்வொரு நாணயமும் ஆண்டவர் ப்ரொவைட் பண்ணார். கடனே இல்லாமல் என்னுடைய திருமணத்தை நடத்தி வைக்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஃபர்கிவ்னஸ்.
ஜனங்களை மன்னிக்கிறது வந்து அப்பா கிட்ட போய் நீங்கள் சாரி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மன்னிச்சிருவார். மன்னிக்கிறது மாத்திரம் இல்லை, அதை வந்து மறந்துடுவார். நீ அன்னைக்கு பண்ணலை, he never keeps record of wrongs. Rachel சொன்ன மாதிரி அவர் எப்பவுமே வந்து கணக்கு வச்சுக்க மாட்டார். இவன் அன்னைக்கு பண்ணா தப்பு பண்ணா I'll keep பண்ண கிடையவே கிடையாது. If you ask sorry, he always always give second chances. எத்தனையோ பேருக்கு நான் பார்த்துருக்கேன் அப்பா கொடுத்துருக்குற செகண்ட் சான்சஸ். லாஸ்ட்டாக நான் சொல்லணும்னா அப்பாவோட ப்ராட் விஷன் எனக்கு வந்து யோசிச்சே பார்க்க முடியாது. அப்பாவால் எப்படி அப்படி என்விஷன் பண்ண முடியுது? அவங்களுக்கு வந்து he was a big visionary. நிறைய காரியங்களை அவங்க வந்து பெருசாக பார்ப்பாங்க. அவங்களுடைய விசுவாச கண்களில் பெருசாக பார்ப்பாங்க. இந்த ஆலயமாகட்டும் எந்த காரியங்களாகட்டும் எப்பவுமே சின்னதாக ஆண்டவரை பார்க்கவே மாட்டாங்க. He always believed that God was bigger, God was bigger. எல்லாவற்றிலுமே அவங்க வந்து அப்பா வந்து பெருசாக பார்ப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில் have big dreams, பெரிய கனவுகளை வைத்தால் ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனம் கொடுத்தால் வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர், அந்த தரிசனங்களை நிறைவேற்றுவார் என்பதை அப்பாவுடைய வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். நான் இங்கே வந்து உட்காரும் போது ஒருத்தவங்க கேட்டாங்க, அப்பா வந்து ரொம்ப பாக்கியம் பெற்றவங்க, இப்படி அற்புதமான 5 பிள்ளைங்களை ஆண்டவர் கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு அப்பா ரொம்ப பாக்கியம் பெற்றவங்க. நான் சொன்னேன், no, the privilege is ours. அவர் பாக்கியம் பெற்றவர் இல்லை, நாங்கள் தான் பாக்கியம் பெற்றவங்க. இப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதனை அப்பாவாக பெறுவதற்கு நான் சொல்லுகிறேன், நிச்சயமாய் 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 பாக்கியம் பெற்றவர்கள் நாங்கள். என்றைக்கும் என்றைக்கும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்பாவுடைய வாழ்க்கைக்காக எத்தனை வருடங்கள் என்னுடைய ஜீவிய காலம் முழுவதும் என்னுடைய ஜெபம், என்னுடைய பிள்ளைகளுக்கும் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், we have a legacy. ஒரு பெரிய லெகசி அப்பா விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த லெகசியில் ஒரு 10% அப்பா மாதிரி இருந்தால் அதுவே என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அக்காம்ப்ளிஷ்மெண்ட் நான் நினைப்பேன். ஆண்டவர் அப்பாவுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளுக்காய், செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும், எங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் அப்பாவை எனக்கு அப்பாவாய் கொடுத்ததுக்காய் நான் ஆண்டவருக்கு கோடி கோடி நன்றிகள் சொல்லி இந்த சாட்சியை முடிக்கிறேன்.